Hello friends, welcome to Unique Kitchen. நம்ம இன்றைக்கி முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கடலெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்கிறது இல்லைங்க, ஒரு 70% வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. நீங்கள் பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம், தட்டியும் சேர்த்திக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயாச்சுங்க. இப்போ வந்து 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி வந்துங்க நம்ம பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் வெட்டியிருக்கோம். அதே மாதிரி தக்காளி வந்து நீளமாக அரிஞ்சு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை தழை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி ஆயிடுச்சுங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த பொடி வந்து கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேங்க வறுத்து. இது ஒரு வந்து 3. இந்த மசாலா கூடயே உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க.
இப்போ நம்ம அந்த கிரேவிக்கு வந்து ஒரு பேஸ்ட் அரைக்கணுங்க, மசாலா பேஸ்ட்டு. அதை அரைச்சிக்கலாம். அதுக்கு தேங்காய் அரை மூடி, பட்டை 2, கிராம்பு 2, ஏலக்காய் 1, சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், கசகசா அரை டேபிள் ஸ்பூன். இதோட பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் உள்ளே ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்து கொஞ்சம் கெட்டியாகட்டும். இப்போ முட்டை சேர்த்திக்கலாங்க. அப்படி ரெண்டாக அரிஞ்சு சேர்த்திக்கலாங்க. முட்டை போட்டாச்சுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அப்போ தான் அந்த கிரேவியோடது வந்து முட்டைக்குள்ளே இறங்கும். இது நல்லா கொதிக்கும் போதே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாங்க மேலே. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதித்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வர வரையும் நல்லா கொதியாகட்டுங்க. இது வந்து லைட்டாக கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க, முட்டை உடஞ்சிடாம, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். குழம்பு ரெடிங்க. நல்லா கொதிச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை கிரேவி ரெடிங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க.